வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் என்னுடைய ஃபாலோவர் கேட்ட கேள்வியும் அதற்கான பதிலையும் தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல கேள்வி என்னன்னு பார்த்துடலாம். ஒரு கணவர் மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு திருமணமாகி 2 வாரிசுகள் இருக்காங்க. அவங்க இறந்து போயிடுறாங்க. அவர் சட்டப்படி இன்னொருத்தரை இரண்டாவதாக திருமணம் செய்கிறாரு. இப்போ இரண்டாவது திருமணத்தின் மூலமாக அந்த மனைவிக்கு வாரிசுகள் யாரும் இல்லை. இப்போ இரண்டாவது திருமணம் செய்யப்பட்ட அந்த பெண்ணும் இறந்து போயிடுறாங்க. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இரண்டாம் தாரமாக அவர் திருமணம் செய்த அந்த பெண்ணினுடைய தாய் வழி சொத்துல முதல் தாரத்துக்கு பிறந்த அந்த 2 குழந்தைகளுக்கு உரிமை உள்ளதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கணவருக்கு உரிமை உள்ளதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதே மாதிரி சீர்வரிசையாக அவங்கள்ட்ட இருந்து வந்த நகைகள், இதில் அவங்களுக்கு முதல் தாரத்தினுடைய வாரிசுகளுக்கு பங்கு இருக்கா, கணவருக்கு பங்கு இருக்கா, இதுதான் கேள்வி. இதைத்தான் நம்ம இன்னைக்கு பதிலாக பார்க்க போகிறோம். என்ன பதில் என்ன அப்படின்னா, இப்போ இரண்டாவது திருமணம், அந்த இரண்டாவது திருமணத்தின் மூலமாக அவங்களுடைய மனைவிக்கு கிடைத்த தாய் வழி சொத்தை பொறுத்த அளவில் கணவருக்கு பங்கு கிடையாது. ஏன்னா அது தாய் வழி சொத்து. தாய் வழி சொத்தும் சரி, அவங்களுக்கு சீதனமாக கொடுக்கப்பட்ட நகைகளும் சரி, அதில் கணவருக்கு பங்கு கிடையாது. கணவருக்கே பங்கு கிடையாதுங்கிற பட்சத்தில் முதல் தாரத்துக்கு பிறந்த 2 குழந்தைகளுக்கு நிச்சயமாக பங்கு கிடையாது. ஒருவேளை அந்த தாய் வழி சொத்தை பொறுத்த அளவில் அதில் அந்த இரண்டாம் தார மனைவிக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பங்குன்னு தனிப்பட்ட முறையில் வந்திருந்தா அதில் கணவருக்குன்னு ஒரு பங்கு இருக்கும். அதுதான் அவர் கிளைம் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நகைகளை பொறுத்தளவில் சீதன நகையாக இருக்கும் பட்சத்தில் கணவருக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. மற்றபடி இவர் உயிரோட, அவங்க இரண்டாம் தாரம் உயிரோட இருந்த சமயத்தில் இவரே அவங்க மனைவிக்கு வந்து நகை வாங்கி கொடுத்துருக்கலாம். இல்லை அவங்க மனைவி தனிப்பட்ட முறையில் நகைகள் வாங்கியிருக்கலாம். அந்த நகைகளை பொறுத்தளவில் கணவருக்கு பங்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.